Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மேல்மருவத்தூர் டு வந்தவாசி போகிற ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட் வருதுங்க. இது ஒரு மேல்மருவத்தூர் டு வந்தவாசி செல்லும் ஸ்டேட் ஹைவேங்க. இது இந்த மெயின் ரோட்லேருந்து தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு கிலோமீட்டரில் நம்ம சைட் வருதுங்க. இது ஒரு ஸ்டேட் ஹைவேங்க. மேல்மருவத்தூர் டு வந்தவாசி ஸ்டே ஸ்டேட் ஹைவே. ராமாபுரத்துலேருந்து நமக்கு ராமாபுரம் அந்த மெயின் ரோட்லேருந்து உட்புறமாக உங்களுக்கு ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக தான் சைட் வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தொம்போது சென்ட்டுங்க. இந்த முப்பது அடி தார் சாலை தான் இந்த பைபாஸ்லேருந்து ஒரு கிலோமீட்டருங்க இது. இங்கே சென்னை, செங்கல்பட்டு, வந்தவாசி எல்லா பஸ்ஸும் வந்து காஞ்சிபுரம் பஸ்ஸெலாம் நின்று தான் போவோம். ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஏக்கருங்க, இருபத்தொம்போது ஒரு கிலோமீட்டருங்க, இருபத்தொம்போது சென்ட்டுங்க, பதினாறு லட்சங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் சைட் அமைஞ்சிருக்குது. பாலநாயக்கன் பாளையங்க இது. பாலநாயக்கன் பாளையம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டு வந்திருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நம்ம சைட்டு பக்கத்தில் அருகாமையில் ஆலோ பிளாக் கல் வந்து செஞ்சு விற்பனை செய்கிறாங்க. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அறுபது அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. ஒரு அருமையான சைட்டு, இருபத்தொம்போது சென்ட்டு. ஒரு ஃபாஸ் ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா பனை மரங்கள் வந்து ஒரு இருபது பனை மரங்கள் வருது. இது வந்து ஒரு முப்பது அடி தார் சாலை ரோடுங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் அமைஞ்சிருக்குது. மேல்மருவத்தூர்லேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து அமை அமைஞ்சிருக்குதுங்க. பாலநாயக்கம் பாளையம்ங்க இது ஊராட்சி. ஒரு அருமையான சைட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது சென்ட்டுங்க. மொத்தம் இருபத்தி ஒம்பது சென்ட்டு புஞ்ச இடம் இது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு தரமான சைட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா இவங்க பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தமாக ஃபிக்ஸடாக வந்து பதினாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இடம் பாருங்கள், ஃபுல்லாகவே ஸ்கொயராக இருக்குது. அந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டில் வரல, தூரமாக தான் வருது. இந்த பனை மரங்கள்லாம் வந்து நம்ம சைட்டில் வருதுங்க. ஒரு அருமையான சைட்டு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. மொத்தம் இருபத்தி ஒன்பது சென்ட்டுங்க. இதில் ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. ஒரு கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. அந்த கிணறுல தண்ணி வளம் நல்லா இருக்குது. ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. கிணறு போய் காட்டுறேன். ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு தரமான சைட்டு. நம்ம சைட்டை ஒட்டி ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான சைட்டுங்க. இந்த கிணறு காட்டுற பாருங்க.
இதாங்க நல்ல ஒரு தரமான கிணறு. இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது சென்ட்டுங்க. இருபத்தி ஒன்பது சென்ட்டு இடம் ஸ்கொயராக இருக்குது. நம்ம சைட்டில் அந்த பனை மரங்கள்லாம் நம்ம பவுண்டரியில் தான் வருது. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தி ஒன்பது சென்ட்டுங்க, பதினாறு லட்ச ரூபாங்க. பதினாறு லட்ச ரூபா இது. நம்ம ராமாபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்ரு உட்புறமாக வருது. நம்ம மேல்மருவத்தூர் டு ராமாபுரம் வந்தவாசி ஸ்டேட் ஹைவே நெடுஞ்சாலையிலேருந்து ராமாபுரத்துலேருந்து ஒரு கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. அந்த மெயின் ரோடு ராமாபுரம் பைபாஸ் போய் காட்டுறேன். ஒரு கிலோமீட்டர் வரும் நம்ம சைட்லேருந்து. மிஸ் பண்ணிடாதீங்க, அருமையான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். வந்தவாசி வந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் வந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, அருமையான சைட்டு. இருபத்தொன்பது சென்ட்டுங்க. இல்லை கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இருபத்தொம்போது சென்ட்டுங்க, பதினாறு லட்ச ரூபாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க என் தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.